உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆகப்பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிற அந்த சீன பெருஞ்சுவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீனாவின் மிகப்பெரிய அடையாளமாகவும் அதன் நீண்ட மற்றும் பிரதான வரலாறுகளையும் வந்து கொண்டுள்ளது தான் இந்த சீன பெருஞ்சுவர். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கிங்ஸி கவாங் வந்து 3ஆம் நூற்றாண்டில் வந்து முதல்ல வந்து உருவாக்க தொடங்கினாராம். பார்பேரியன் நாடோடிகளின் ஊடுருவல்களை வந்து தடுக்கும் வகையில் வந்து சீன பேரரசுகளால் வந்து கட்டப்பட்ட மிக வலுவான மற்றும் விரிவான கட்டுமான திட்டங்களில் ஒன்று வந்து இந்த சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மவுண்ட் வம்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1368 தொடக்கம் 1644 காலத்தில் வந்து, அதாவது 14ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டுகளில் வந்து இதன் மிகச்சிறந்த மற்றும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் வந்து இது கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த படையெடுப்பாளர்கள் வந்து சீனாவில் நுழைவதற்கு பெரிதளவிலான தடையாக இது இருக்கு இல்லையா? என்றாலும் கூட அந்த சீன நாகரிகத்திற்கும் உலகத்திற்கும் இடையே வந்து ஒரு உளவியல் ரீதியான தடையாக செயல்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து சீனாவில் வந்து நீடித்த வலிமைக்கு ஒரு சக்தி வாய்ந்த சின்னமாகவும் இது இருக்கிறதாக கூறப்படுகிறது. கிறிஸ்துக்கு முன் வந்து 3ஆம் நூற்றாண்டில் வந்து சீன பெருஞ்சுவர் வந்து கட்ட துவங்கியதாகவும் அறியப்பட்டாலும் வந்து கல்வெட்டுக்கள் வந்து சீன பேரரசுகள் வந்து உடைந்த பொழுதே, அதாவது அதற்கு ஒரு நூற்றாண்டு முன்னதாகவே வந்து கட்ட துவங்கியதாக உணர்த்துகின்றது. கிறிஸ்துக்கு முன் வந்து 220 வந்து ஒருங்கிணைந்த சீனாவின் முதல் பேரரசர் கின்சிகாங் வாங் வந்து மாநிலங்களுக்கு வந்து இடையே வந்து முந்தைய கோபுரங்கள் அகற்றப்பட வேண்டும் என்றும் வடக்கு எல்லையோரத்தில் வந்து உள்ள சுவர்கள் வந்து பலவற்றுடன் வந்து ஒரே ஒரு அமைப்பாக இணைக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டாராம். இது வந்து சீனாவுக்கு எதிராக வந்து வடக்கிலிருந்து வரும் தாக்குதலில் இருந்து சீனாவை காப்பாற்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சீன பெருஞ்சுவரை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.